Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனது அன்பான மேஷராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஒவ்வொரு மாசமும் எவ்வளோ வேகமாக பறக்கிறதுங்கிறது இப்பதான் தெரியுது. ரொம்ப அற்புதமா அப்பா, நாட்கள் ஓட ஓட நமக்கு ஏதாவது ஒரு நல்ல வகையில ஏதாவது நிறைவேறுமா அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்றம் தரம் மாதமா இருக்குமா, ஏதாவது இனிமையா ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் அற்புதமாக பகை ருண ரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்தில் மறைந்து அதி அற்புதமான பலன்களை இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கொடுக்க போறார். அற்புதம். ஏன்னா உபஜயஸ்தானங்களில் இதுவும் ஒன்று. உபஜயம் அப்படின்னாலே என்ன, வெற்றிகள் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அது என்னென்ன இடம் பார்த்தீங்கன்னா 3, 6, 10, 11. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், ஆறாம் இடம் பகைமையை ஒழித்து வெற்றிகளை நாட்டக்கூடிய ஒரு இடம், 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். அற்புதமான ஒரு எண்ணம். அந்த எண்ணம் ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உங்களது ராசிநாதன் அற்புதமாக இருப்பதால் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்களை அற்புதமாக சாதித்துக் கொள்ளலாம். ஏன்னா அந்த செவ்வாயினாலே உணர்ச்சி வேகம் அதிகமாக இருக்கும். உணர்ச்சி வேகம் எப்பவுமே எந்த வேலையும் எடுத்தா செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேஷராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும், வேகம் இருக்கும். ஆனா இந்த இடத்துல நான் எப்பவுமே மேஷராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னா, வேகம் வேண்டும், அதே சமயம் விவேகமான வேகம் வேண்டும். அனாவசியமான தேவையில்லாத வேகம் வேண்டவே வேண்டாம். புரியுதா? இப்போ ஒரு தொழில் எடுக்கிறோம், நஷ்டத்துல போயிட்டு இருக்கு, ஒண்ணுமே இல்லை, ஒரு லாபமும் இல்லை அப்படின்னா அது எதுக்கு விழுந்து விழுந்து செஞ்சுட்டு இருக்கணும்? செய்யவே வேண்டாம். அதுக்கு கவுந்தடிச்சு படுக்கலாம், ஒன்றும் தேவையில்லை. வேற தொழிலை நம்ம பண்ணலாம். அதுதான் என்னோட இது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல இந்த தொழில் வியாபாரத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் அதி அற்புதமான ஒரு சூழ்நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். சக நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இந்த செவ்வாய் பகவான் அற்புதமா இருக்கிறதுனால கடன் சுமை குறைவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியமும் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் இனிய அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக கிடைக்கும்.
அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். புதிய வேலை தேடும் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக அமையும். நீங்கள் கேட்கலாம், புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு தானே, அப்போ நாங்கள் வந்து வேற வேலை தேடிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறோம், எனக்கு இப்போ 40 வயசாகுது. கண்டிப்பாக நல்ல உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் அப்படின்னாலே எல்லாருமே நம்ம பகவானோட குழந்தைகள் தான், கரெக்டா? அதனால் எல்லாருக்குமே நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்தபடியா 2, 7 என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி கலத்திராதிபதி சுக்கிர பகவான் உங்களது 3வது இடத்துல இருந்து அற்புதமாக ஒரு வேலைகள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கார். உங்களோட முயற்சிகள் எல்லாம் சாதகம் பண்ணிட்டு இருக்கார். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எடுக்கிற காரியங்கள்ல எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதே சமயம் 21/8/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துக்கு கடகராசிக்கு வந்துடுறார். கடகராசிக்கு வந்ததுலேருந்தே உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் இனிமே அமையும். என்னென்னா, ரொம்ப நாளாக இடமாற்றம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இடமாற்றம் இனிமே ஆகும். உத்தியோகத்துல சரி, வீடே மாற்றணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல வீடு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வாடகைக்கு என்ன, சில பேர் வீடு வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா, திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு வாய்ப்புகள் அருமையாக நிறைவேறும். பயண வாய்ப்புகள் அருமையாக நிறைவேறும். அதே மாதிரி சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் சிலருக்கு உருவாகும். மனதில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு இடம் கொடுப்பீர்கள். நீண்ட நாள்களாக எதிர்பார்த்திருந்த சில சுபகாரியங்கள் இப்பொழுது நிறைவேறத் தொடங்கும். 3, 6 கூடிய அதிபதி புத பகவான் அவரும் 3ஆம் இடத்துல சகாயஸ்தானத்துல இருக்கார். உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். அவர் இருக்க போகிறது 2 நாள் தான். அதுக்கப்புறம் 3/8/2025 முதல் அவர் எங்க வர்றாருன்னா சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 3ஆம் இடத்து அதிபதி 4ஆம் இடத்துக்கு வந்தோடனே உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கல்வி திறன் அதிகமாகும். நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் சாதனை படைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. 25/8/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்தில் வந்து கேதுவுடன் இணைகிறார். கேதுவுடன் இணைறது ரொம்ப நல்லது. புதன் வந்து இணையலாம், புரியுதா? அறிவுத்திறன், ஏன்னா இவர் வந்து புதன் வந்து அறிவுத்திறன், என்ன கேது வந்து ஞானக்காரகன். ஞானம் அப்படின்னாலே அறிவோட எல்லை. நம்ம சில விஷயங்கள்ல எல்லாருமே பகுத்தறிவு பகுத்தறிவும்பாங்க. பகுத்தறிவு கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே பகுத்தறிவு உண்டு, புரியுதா? அந்த அதாவது அறிவு வந்தாலே அது பகுத்தறிவு தான். ஒன்றும் இல்லை, இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதுவே பகுத்தறிவு தான். என்ன அப்போ இதைத்தான் சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நம்ம எதை எடுத்துக்கிறோம், அதுவே அறிவு தான், புரியுதா? அப்போ கண்டதை திங்கிறவன் தான் பகுத்தறிவு தேவை. என்ன கண்ட எல்லாத்தையும் அசிங்கத்தையும் திங்குறான்னு வச்சுக்கோங்க, அவனுங்களுக்கு தான் அந்த பகுத்தறிவு தேவை. மற்றபடி நமக்கெல்லாம் வந்து பகுத்தறிவு தேவையே இல்லை. அறிவு இருந்தாலே போதும், பகுத்து அறிவு தான் அறிவு. மற்றபடி இந்த புத பகவான் கேதுவுடன் இணைவதால் உத்தியோகத்தில் நீங்கள் ஒரு சிறிய சாதனை படைப்பதற்கு வாய்ப்புகள். அதே மாதிரி படிக்கிற குழந்தைகள்லாம் சூப்பராக படிப்பாங்க. எழுத்து மற்றும் அச்சுத்துறையில், அதாவது இந்த கலைத்துறையில் இந்த ரைட்டர்ஸ்லாம் இருக்கா பற்றியில, பாடலாசிரியர்கள், வசனகர்த்தாக்கள், அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு திடீர்னு ஒரு இது கொடுப்பாங்க டைலாக், அது மக்கள்கிட்ட பிரபல்யமாகும். இப்போ எல்லாமே அப்படி தானே. ஒரு சில படங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ரஜினிகாந்த் சொல்லுவார், நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரின்னு. அப்போ இதெல்லாம் வந்து மக்கள் மனதில் பதியுறது பாருங்க, பஞ்ச் டைலாக். அந்த மாதிரி பஞ்ச் டைலாக் கிடைக்கிற இதெல்லாம் சாதனை அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. மற்றபடி எல்லா விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றம் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக பஞ்சமாதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கார். ஐந்தாம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கார். சில பேருக்கு இந்த வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்களின் மூலம் சில நன்மைகள் நடைபெறும் என்றாலும் சில காரியங்களில் சில தடை தாமதங்கள் இருக்கலாம். குழந்தைகளின் முன்னேற்றம் கருதி சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கும் சில காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம். 17/8/2025 முதல் இந்த சூரிய பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்தில் வந்து கேதுவுடன் இணைகிறார். இந்த கேதுவோட சூரியன் இணையிறது கொஞ்சம் மத்தியமமான பலன். இந்த இடத்துல என்னன்னா குழந்தைகளோட எதிர்காலம், குழந்தைகளோட உடல் ஆரோக்கியம், இதிலெல்லாம் நம்ம ரொம்ப கேர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த பஞ்சமஸ்தானத்துல கேதுவுடன் இணையிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதனால நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராசிநாதன், அதாவது இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு அதிபதி. அந்த இடத்துல தான் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். கேதுவோட இந்த சூரியனும் இணையிறார். அதனால இந்த சில நாட்கள் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தபடியாக 9, 12 கூடிய அதிபதி குரு பகவான் உங்களது 3ஆம் இடத்துல இருக்கார். முயற்சிகளை கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கார். முயற்சி எடுக்கணும்னு நினைச்சா கூட நம்ம எடுக்க விடாம சில காரியங்கள் அப்படி நடந்துட்டு இருக்கு. ஆனா அதை மீறி நீங்க எடுக்கிறதுனால தான் வெற்றிகள். புரியுதா? இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமா 5ஆம் பார்வை உங்களோட களத்திரஸ்தானத்துல விழுது. களத்திரஸ்தானம் அப்படிங்கும்போது மனைவி இல்லை வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருப்பாங்க. அதாவது கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஆதரவாக இருப்பது குடும்ப தேர் அருமையாக நகரும். கவலையே பட வேண்டாம். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். எப்பவுமே குரு வந்து ஒரு பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டார் அப்படின்னால பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவே பெரிய பாக்கியம். கரெக்டா? அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். 11ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம், லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தை தனக்காரகன் பார்ப்பதால் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் சில வருமானங்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் அற்புதமாக நடைபெறும். 10, 11 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் விரயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடம்ங்கிறது விருப்பஸ்தானம், மோட்சஸ்தானம். அதுல வக்ரகதியில இருக்கார். அப்படி இருக்கும்போது நீங்க வேலைகள் அப்படிங்கும்போது கொஞ்சம் சுணக்கமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் மீறி நீங்க ஒர்க் பண்ணணும். ஏன்னா சனி பகவான் மந்தக்காரகன். நீங்க எப்படி இதுல மீறி வர அப்படிங்கிறத பார்க்கறது தான். ஒன்றும் இல்லை, ஒரு இதில் நாய்க்குட்டியை இல்லை இதை பூனைக்குட்டியை தண்ணியில் போட்டுருங்க, தூக்கி சர்ன்னு தட தடன்னு அப்படியே நீந்தி அடிச்சு அப்படியே வந்துடும், மூழ்கி சாகாது. ஏன்னா அது உடனே முயற்சி பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த மாதிரி நம்ம முயற்சிகளை விடக்கூடாது, புரியுதா? ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனாதிபதி, லாபாதிபதி. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வீண் போகாது. சனீஸ்வர பகவான் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வேக வேகமாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்துவம், கரெக்டா? ஆனால் சனீஸ்வர பகவான் மந்த காரகம். எப்பவுமே பார்த்தீங்களா, எப்பவுமே உல்டாவாக சேர்ந்தா தான் அதில் நம்ம வெற்றி கிடைக்க முடியும். நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டும் சேர்ந்தா தான் என்ன அந்த மாதிரி இருக்கணும், சரியா? அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த உழைப்பு வீண் போகாது. செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் கண்டிப்பாக வரும். அடுத்தபடியாக ராகு பகவான். ராகு பகவான் அற்புதமாக லாபஸ்தானத்தில் இருக்கார். 11ஆம் இடத்துல இருந்து குருவோட பார்வையை வாங்கிட்டு இருக்கார். நீங்க இந்த காலகட்டத்தில் எப்படி யோசிக்கணும், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு சிரமங்கள், எவ்வளவு எல்லா விஷயங்களும் நடக்கலையேங்கிற ஒரு கவலைகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டு பிரம்மாண்டத்தை நோக்கி போயிட்டே இருங்க. வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பிரம்மாண்டத்தை நோக்கி போயிட்டே இருங்க. ஏன்னா ராகு பிரம்மாண்டம், கற்பனை, அதே சமயம் யோகக்காரகன், கரெக்டா? அப்ப அந்த யோகக்காரகன் பலமா இருக்கும்போது அவன் மூலமா நம்ம எல்லா காரியங்களையும் சாதிச்சுக்கணும், புரியுதா? இப்போ ஒரு எம்எல்ஏட்ட போயிட்டு நமக்கு தெரிஞ்சவர், அந்த எம்எல்ஏ ரொம்ப நல்ல மனுஷன், நல்லா செய்வார் அப்படிங்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நம்ம அவர்கிட்ட சில காரியங்கள், தப்பான காரியங்கள் வேண்டாம். ஒரு நமக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத அந்த எம்எல்ஏட்ட போயிட்டு நம்ம முடிச்சுக்கிறது நல்லது. அந்த மாதிரி ராகு யோகக்காரகன் அப்படிங்கிறதுனால இந்த யோகக்காரகன் உங்களுக்கு சில அற்புதமான ஒரு காரியங்களை கொடுக்கறதுக்காக தான் ஒரு 11ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். அதுவும் குருவோட பார்வையும் வாங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ இந்த நேரத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். அதெல்லாம் பிடிச்சிக்கணும். எவ்வளோ பிரச்சனைகள் நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்க, எவ்வளோ பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் தடையை தாமதங்களை எல்லாம் அடிச்சு உடச்சு போயிட்டே இருக்கணும். நோ ஹர்டில்ஸ், ஹர்டில்ஸ் எவ்வளோ இருந்தாலும் சரி தாண்டு, அவ்வளவுதான். தடைகளை உடை, ஜெயிச்சிரு, சரியா? அடுத்தபடியாக கேது பகவான் பஞ்சமஸ்தானம் 5ஆம் இடத்துல இருக்கார். எப்பவுமே இவர் 11ஆம் இடத்துல இருந்து அவர் 5ஆம் இடத்துல இருப்பார். அப்ப இந்த பஞ்சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் கொஞ்சம் குழப்பத்தை தான் கொடுப்பார், புரியுதா? ஏதாவது உடனே சட்டு புட்டுன்னு ஒரு வேலை ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம கடவுளை நினைப்போமா? கண்டிப்பா நினைக்க மாட்டோம், கரெக்டா? எல்லா காரியங்களும் இப்போ நம்ம எப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கோம், எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா கடவுளை நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடையவே கிடையாது, அதுவும் வராது. கரெக்டாக எல்லாம் என்னோட முயற்சியால் முடிஞ்சதே தவிர கடவுள் இங்கே எங்கே வந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதில் போயிடும். அதனால தான் சில பிரச்சனைகளை நமக்கு கொடுக்குறாரு. என்ன சில பேர் வந்து என்ன எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாங்க, கரெக்டாக. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில கஷ்டங்கள், ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அப்போ பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற இந்த கேது பகவான் சில குழப்பங்களை கொடுப்பார். அந்த குழப்பங்களெல்லாம் நம்ம வந்து அப்படியே சாதனை படிக்கட்டுகளாக மாற்றிக்கணும், அப்போ தான் நல்லது. கரெக்டாக. அடுத்தபடியாக நம்ம என்ன ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம் அந்த மாதம் முழுவதும், ஸ்ரீரங்க ரங்கநாதனே போற்றி, ஸ்ரீ ரங்க ரங்கநாதனே போற்றி, ஸ்ரீரங்க ரங்கநாதனே போற்றி. இதை தினந்தோறும் ஒரு 11 தடவை, 27 தடவை, 54 தடவை, இல்லைன்னா 108 தடவை, இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு சௌரியமாக இருக்கோ அதை சொல்லி அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு போங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, அதுக்கப்புறம் வேற என்னன்னா, முடிஞ்சால் ஒரு தடவை இந்த மாதம் ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கோ. ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். முடியாத பட்சத்தில் என்ன மனசுக்குள்ளே நான் சொன்ன அந்த ஸ்லோகத்தை சொன்னாலே போதும். ஸ்ரீரங்கம் பக்கத்துலேயே இருக்கிற திருவானைக்காவலும் போயிட்டு வாங்க. அற்புதமான அகிலாண்டேஸ்வரி உங்கள் அகிலத்தை காக்கக்கூடிய அந்த ஈஸ்வரி உங்களையும் கண்டிப்பாக காப்பாள். ஆக திருவானைக்கால் போயிட்டு நீங்கள் அந்த அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ, ஜம்புகேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ, அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.